ஓம் நமச்சிவாய. ஏகதந்த கஜமுகா லோகபந்த நிஜகுணா நாகச்சந்த புஜபலா உமானந்த பாஹிமாம். ஐந்து கரத்தனை யானை முகத்தனை இந்த இளம்பிறை போலும் எயிற்றனை நந்தி மகந்தனை ஞானக் கொழுந்தினை புந்தியில் வைத்து அடிபோற்றுகின்றேனே. இன்றைய நாளுக்குரிய thirumanthiram அது ஐந்தாம் தந்திரத்தில் புறசமய தூடணம் எனும் தலைப்பில் பத்தாவது பாடல். இந்த பாடலில் திருமூலர் சீலம் மிக்க நெறி சிவநெறி என்பதை உறுதிபட கூறுகிறார். இதோ அந்த பாடல். நூறு சமயம் உளவா நூவலுங்கால் ஆறு சமயம் அவ்வாறு உட்படுவன. கூறு சமயங்கள் கொண்ட நெறி நில்லா வீறு பரநெறி இல்லா நெறியன்றே. நூறு சமயம் உளவா நூவலுங்கால். இங்கே நூவலுங்கால் என்றால் சொல்ல போனால் உலகினிலே நூறு வகையான சமயப் பிரிவுகள் இருக்கின்றன. சொல்லப்போனால் ஆறு சமயம் அவ்வாறு உட்படுவன. பைரவம் முதலான ஆறு சமயங்களும் இந்த எண்ணிக்கையில் அடங்கியுள்ளது. கூறு சமயங்கள் கொண்ட நெறி நில்லா, இப்படி சொல்லப்படுகின்ற சமய நெறிகள் எல்லாம் கடந்து அவற்றின் வழி செல்லாமல் ஒரு நெறி உண்டு. எந்த நெறி? வீறு பரநெறியில்லா நெறியன்றே. தனிப்பெருமையுடைய நெறியாக திகழ்வது சிவநெறி ஒன்றே என்று தெளிவுபட கூறுகிறார் திருமூலர். இதைத்தான் அவர் நூறு சமயம் உளவா நூவலுங்கால் ஆறு சமயம் அவ்வாறு உட்படுவன. கூறு சமயங்கள் கொண்ட நெறி நில்லா வீறு பரநெறியில்லா நெறியன்றே. சொல்லப்போனால் உலகில் நூறு வகையான சமய பிரிவுகள் இருக்கின்றன. வைணவம் முதலான ஆறு சமயங்களும் இந்த எண்ணிக்கையில் அடங்கியுள்ளது. இந்த நெறிகளெல்லாம் கூறுகின்ற சமய நெறியெல்லாம் நாம் கடந்து வந்து அவற்றின் வழி செல்லாமல் தனிப்பெருமையுடைய நெறியாக நாம் உணர்வது திகழ்ந்து கொண்டிருப்பது சிவநெறி ஒன்றே என்று உறுதிபட கூறுகிறார் திருமூலர். ஓம் நமச்சிவாய.